Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் அரசு உளவுத்துறையிலேருந்து வெளிவந்திருக்க நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், அதாவது உதவியாளர் கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இனிஷியல் சேலரியே பர் மந்த்துக்கு 18,000லேருந்து 56,900 வரைக்கும் பேசிக் பே மட்டுமே இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமாக அலவன்சஸ் இருக்கும். அலவன்சஸ்லாம் சேர்த்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே 25,000க்கும் மேலே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மினிமம் குவாலிஃபிகேஷன் நீங்கள் 10th pass பண்ணாலே எலிஜிபிள் தான். 10த்துக்கு மேலே 12th, any degree, diploma, ஐடின்னு சொல்லி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள், விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க 38 மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ் பியூரோலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Ministry of Home Affairs Department கீழே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பர்மனெண்ட்டான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் ஜென்ரல் கேட்டகரியில் உங்களுக்கு ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க 362 வேக்கன்சிஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் உங்களுக்கு கம்யூனிட்டி வாரியாக வேக்கன்சிஸ் பிரேக்கப்புமே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ மொத்தமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா யூஆரில் 160 வேக்கன்சிஸ், ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா 72 வேக்கன்சிஸ், எஸ்சி கேட்டகரிக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 42 வேக்கன்சிஸ், எஸ்டிக்கு 54, இடபிள்யூஎஸ் கேட்டகரிக்கு 34ன்னு சொல்லி மொத்தமாக 362 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் உங்களுக்கு வேக்கன்சிஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையுமே உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் உங்களுக்கு 10 வேக்கன்சிஸ் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுலேயுமே உங்களுக்கு கம்யூனிட்டி வாரியான பிரேக்கப் இருக்குது. ஸோ உங்களுக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா 4 வேக்கன்சிஸ் you are கேட்டகரிக்கும், ஓபிசியில் 1 வேக்கன்சிஸ், எஸ்சிக்கு 5 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்டி கேட்டகரிக்கு வேக்கன்சிஸ் எதுவும் இல்லை. அவங்க you are கேட்டகரியில் இருக்க வேக்கன்சிஸ்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். இடபிள்யூஎஸ் கேட்டகரியிலுமே வேக்கன்சிஸ் கொடுக்கல. அதே மாதிரி அவங்களுமே சென்னையில் இருக்க, அதாவது you are கேட்டகரியில் இருக்க 4 வேக்கன்சிஸ்க்கு அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? மொத்தமாக 10 வேக்கன்சிஸ் நம்ம தமிழ்நாட்டில் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த போஸ்டிங்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரூப் சி கேட்டகரியில் நான் கெஜெட்டட் போஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் ஜென்ரல் கேட்டகரியில் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்லியிருக்க இந்த ரெண்டு வெப்சைட் மூலமாக தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதாவது www.mha.gov.inங்கிற இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது என்சிஎஸ் போர்ட்டலில், அதாவது www.ncs.gov.inங்கிற இந்த வெப்சைட்டில் போய்ட்டும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதுமானது. ஸோ மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் இந்த போஸ்ட்டுக்கான சேலரி லெவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,000லேருந்து 56,900 வரைக்கும் பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்சஸும் இருக்கும். அலவன்சஸ்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு மந்த் இனிஷியல் சேலரி உங்களுக்கு 25,000க்கும் மேலே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சேலரி இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன அலவன்சஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்கங்கிற டீட்டெயில்ஸ், அதோட லீவ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கிங்க. குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே 12th, any degree, diploma, ஐடின்னு சொல்லி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ண இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அதோட டொமிசிலி சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனோட க்ரூஷியல் டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 14, 2025. அந்த டேட்குள்ளே அவங்க கேட்குற ஏஜ் லிமிட், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எல்லாமே நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள். ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 25 வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு 5 இயர்ஸ் ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. 18லேருந்து 25 வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசி கேட்டகரியாக இருந்தால் 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் இருக்குது. 18லேருந்து 28 வயது வரைக்கும் இருக்கவங்க ஓபிசி பீப்புள்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்ஸாக இருக்கீங்கன்னா 40 இயர்ஸ் வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் widows, divorced woman, woman judicially separated from their husband and not remarried இந்த கேட்டகரியில் வர ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா யூஆர் கேட்டகரியாக இருந்தால் 35 வயது வரைக்கும் இருக்கவங்களும், ஓபிசியாக இருந்தால் 38 வயது வரைக்கும் இருக்கவங்களும், எஸ்சி எஸ்டினா 40 வயது வரைக்கும் இருக்க பெண்களும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பிடபிள்யூடி கேட்டகரி அப்படிங்கிற பட்சத்தில் you are கேட்டகரியாக இருந்தால் 10 இயர்ஸ் டோட்டல் ஏஜ் லிமிட்லேருந்து நீங்கள் 10 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் எடுத்துக்கலாம். ஓபிசி கேட்டகரி இருந்தால் 13 இயர்ஸு, எஸ்சி எஸ்டினா 15 இயர்ஸ் வரைக்கும் கூட உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு central government job. So all Indian citizens இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் தான். ஓகேங்களா? செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டயர் 1, டயர் 2 அப்படின்னு சொல்லி ரெண்டு எக்ஸாம்ஸ் இருக்குது. டயர் 1 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ஜெக்டிவ் டைப் எக்ஸாமினேஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆன்லைன் எக்ஸாமினேஷன் தான், அப்ஜெக்டிவ் டைப்பில் இருக்கும். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதாவது 4 ஆன்சர் கொடுத்து நீங்கள் ஒரு ஆன்சர் டிக் பண்ணுற மாதிரி கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். ஸோ அதில் உங்களுக்கு 100 கொஸ்டின்ஸ், அந்த ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் ஒவ்வொரு மார்க் அப்படின்னு சொல்லி 100 மார்க்குக்கு எக்ஸாம் நடக்கும். ஸோ அதுலேயுமே உங்களுக்கு ஜென்ரல் அவேர்னஸில் 40 கொஸ்டின்ஸும், குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடில் 20 questions, numerical, analytical, logical ability and ரீசனிங்கில் 20 questions, English லாங்குவேஜஸில் 20 questions சொல்லி 100 கொஸ்டின்ஸ் இருக்கும்.
100 மார்க்குக்கு 1 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும், ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது தப்பாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஒரு ராங் ஆன்சருக்கு 1/4 மார்க் வந்து டிடெக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து டயர் 2 எக்ஸாமினேஷன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட்டு தான், இங்கிலீஷ் லாங்குவேஜஸ் அண்ட் காம்ப்ரிஹென்ஷனில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேசிக் ஆஃப் இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கும். அதே மாதிரி அதோட vocabulary, correct grammar, sentence structure, synonyms, antonyms, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட கரெக்ட் யூசேஜஸ். அது இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேராகிராஃப் ரைட்டிங் வந்து 150 வேர்ட்ஸுக்கு பேராகிராஃப் ரைட்டிங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு டாபிக் கொடுத்துட்டு அது ரிலேட்டட் நீங்கள் ஒரு பேராகிராஃப் வந்து ரைட் பண்ண சொல்லுவாங்க. அது 150 வேர்ட்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டெஸ்ட் டயர் 2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 மார்க்குக்கு எக்ஸாம் நடக்கும், 1 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதோட குவாலிஃபையிங் மார்க் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் 1ல் நீங்கள் குவாலிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு வேக்கன்சிஸ்க்கு, அதாவது ஒரு வேக்கன்சிஸ்க்கு 10 பேர் அப்படிங்கிற ரேஷியோவில் டயர் 2 எக்ஸாமுக்கு உங்களுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் டயர் 2 எக்ஸாமில் வந்து நீங்கள் மார்க் வந்து குவாலிஃபை பண்ணாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த குவாலிஃபைங் மார்க் பார்த்தீங்கன்னா 20 மார்க், 50க்கு நீங்கள் 20 மார்க் எடுத்தாலே குவாலிஃபையிங் மார்க் தான். ஸோ நீங்கள் டயர் 1ல் நல்ல மார்க் எடுத்தாலே டயர் 2 வந்து குவாலிஃபை பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் பேசிஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் டயர் 1ல் நல்ல ஹையஸ்ட் மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கணும், டயர் 2 வந்து நீங்கள் குவாலிஃபை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? எக்ஸாமினேஷன்ஸ் சிட்டி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் உங்களுக்கு வேரியஸ் லொக்கேஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப 5 லொக்கேஷன்ஸ் செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கேன் இந்த ரெண்டு வெப்சைட்லையுமே போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், வேறு வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுறதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. எப்போ இருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 22ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம், ஓகேங்களா? எக்ஸாமினேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் 100 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து 550 ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல் கேண்டிடேட்ஸ் அந்த ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து எல்லாருமே பெய்ட் பண்ணணும். அதாவது SC, ST, female candidates, PWD category, ex serviceman இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 550 ரூபா ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் பெய்ட் பண்ணால் போதுமானது. அவங்க எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பெய்ட் பண்ண வேணாம். அவங்கள பொறுத்து மீதி இருக்கவங்க male candidates of general, EWS and OBC கேட்டகரியில் இருக்க ஆண்கள் பார்த்திங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸ், ப்ராசஸிங் சார்ஜ் எல்லாமே சேர்த்து 650 ரூபா நீங்கள் பெய்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பேமெண்ட்டுமே நீங்கள் ஆஃப்லைன் மூலியம் பெய்ட் பண்ணலாம், ஆன்லைன் மூலியம் பெய்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதோட இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆன்லைன்லேயோ ஆஃப்லைன்லேயோ பெய்ட் பண்ணிக்கிங்க. இங்கே ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு தடவை தேவைப்படுறவங்க படித்து பார்த்துக்குங்க. லாஸ்ட் டேஸ் டிசம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கிங்க. Thank you so much and bye.